விலங்குகள் எல்லாம் கனவு காணுமா? நம்மள நிறைய பேர் எப்போதாவது இத பத்தி யோசிச்சு பார்த்திருப்போம் இல்லையா? வாங்க, இந்த சுவாரஸ்யமான கேள்விக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
உங்க வீட்டு செல்ல பிராணி ஒரு நாய்க்குட்டி தூக்கத்துல லேசா முணங்குறதையோ இல்ல காலை உதைச்சிக்கிறதையும் பார்த்திருக்கீங்களா? அதை பார்க்கும்போது ஏதோ கனவுல ஓடி பிடிச்சு விளையாடுற மாதிரி இருக்கும். அப்போ அது என்னதான் கனவு காணுதுன்னு ஒரு மர்மமான கேள்வி நமக்குள்ள வரும் இல்லையா?
ஆனா உண்மை என்னன்னா, அதுங்க கனவுல என்னதான் நடக்குதுன்னு நம்மால உறுதியா சொல்லவே முடியாது. ஏன் தெரியுமா? சிம்பிள். நம்மால அதுங்க கிட்ட ஏய் என்ன கனவு கண்ட அப்படின்னு கேட்க முடியாதே. இதுதான் விஞ்ஞானிகளுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால்.
அப்போ இந்த கேள்விக்கு எப்படிதான் பதில் கண்டுபிடிக்கிறது? விஞ்ஞானிகள் ஒரு ஐடியா பண்ணாங்க. முதல்ல நம்ம கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அதாவது நம்மளோட கனவுகளை பத்தின அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து கிடைக்கிற க்ளூஸை வச்சு விலங்குகள் உலகத்துல தேட ஆரம்பிச்சாங்க.
மனுஷங்க நாம பொதுவா ஆர்இஎம் தூக்க நிலையில தான் கனவு காண்றோம். ரெம்னா ரேபிட் ஐ மூவ்மெண்ட், அதாவது வேகமான கண்ணசைவு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கண்கள் வேகமா அசையும். அது மட்டும் இல்லாம உடம்புல சில தன்னிச்சையான அசைவுகளும் ஏற்படும். இதத்தான் கனவு காண்றக்கான ஒரு அறிவியல் அளவுகோலா வச்சிருக்காங்க.
சோ இந்த ரெம் தூக்கத்தை ஒரு பேஸா வச்சுக்கிட்டு விஞ்ஞானிகள் ஒரு டிடெக்டிவ் வேலையில இறங்குனாங்க. மனுஷங்க கிட்ட வர அதே மாதிரியான அனிச்சையான அசைவுகள் மத்த விலங்குகள் கிட்டயும் இருக்கான்னு தேட ஆரம்பிச்சாங்க.
முதல் துப்பு கிடைச்சதே கடல்ல இருந்துதான். கணவாய் மீன்கள், அதாவது கட்டில் ஃபிஷ், தூங்கும்போது அதோட உடம்புல கலர்ஸும் பேட்டர்ன்ஸும் மின்னல் வேகத்துல மாறிக்கிட்டே இருக்குமாம். பாக்குறதுக்கு கனவுல வர்ற காட்சி மாதிரி இருக்குல்ல?
அடுத்தது ரொம்ப சின்ன உயிரினமான ஜம்பிங் ஸ்பைடர்ஸ். அதுங்க தூங்கும்போது அதோட கால்களை மேலையும் கீழையுமா சுருக்கி நீட்டுறத கண்டுபிடிச்சாங்க. இதுவும் ஒரு தன்னிச்சையான குறிப்பிட்ட ஒரு அசைவுதான்.
இந்த வரிசையில கடைசி துப்பு புறாக்கள் கிட்ட இருந்து கிடைச்சது. புறாக்கள் தூங்கும்போது அதோட கண் பாவை இருக்கு இல்லையா, அது தொடர்ந்து சுருங்கி விரிஞ்சுகிட்டே இருந்திருக்கு. இது சின்ன விஷயமா தெரிஞ்சாலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துப்பு.
சரி, இந்த மாதிரி வெளியே தெரியற அசைவுகளை மட்டும் வச்சு ஒரு முடிவுக்கு வர முடியாது இல்லையா? அதனால விஞ்ஞானிகள் இன்னொரு படி மேல போய் கனவு காண்ற ஒரு விலங்கோட மூளைக்குள்ள உண்மையில என்னதான் நடக்குதுன்னு பார்க்க முடிவு பண்ணாங்க. இதுதான் இந்த மர்மத்துக்கான ஒரு தீர்க்கமான ஆதாரத்தை கொடுக்கும்.
இதுக்காக அவங்க ஒரு புதுமையான முறைய கையாண்டாங்க. சில புறாக்களுக்கு எம்ஆர்ஐ மெஷின்குள்ள அமைதியா தூங்குறதுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கலாம், ஆனா யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்னு.
இப்ப பாருங்க, இதுதான் இந்த முழு விஷயத்திலுமே ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. கனவு காண்ற ஒரு மனுஷனோட மூளை செயல்பாடுகளையும் தூங்கிட்டு இருக்கிற ஒரு புறாவோட மூளை செயல்பாடுகளையும் ஒப்பிட்டு பார்த்தப்போ, அடேங்கப்பா, ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்திருக்கு. விலங்குகள் கனவு காணுதுன்னு சொல்றதுக்கு இதுதான் இதுவரைக்கும் கிடைச்சதுலயே ரொம்ப வலுவான ஆதாரம்.
சரி, நாம பார்த்த இந்த துப்புக்கள், இந்த ஆதாரங்கள் எல்லாம் விலங்குகளோட உள் உலகத்தை பத்தி நமக்கு என்ன சொல்ல வருது? இதோட ஒட்டுமொத்த அர்த்தம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, மனுஷங்க மாதிரி நிறைய விலங்குகளும் தூக்கத்துல தன்னிச்சையான அசைவுகளை வெளிப்படுத்துது. நாம பார்த்த கணவாய் மீன், சிலந்தி, புறாக்கள் இதெல்லாம் சில உதாரணங்கள் தான். இது எல்லாத்தையும் விட முக்கியமா புறாவோட மூளை செயல்பாடு கனவை காண்ற நம்ம மூளை செயல்பாடுகளோட ரொம்பவே நெருக்கமா பொருந்துது. இது ஒரு உறுதியான சான்றா இருக்கு.
இத ஒரு மேற்கோள் ரொம்ப அழகா விளக்குது.
தூங்குற ஒரு விலங்கோட தலைக்குள்ள என்னதான் ஓடுதுன்னு கரெக்டா தெரிஞ்சுக்கணுங்கிற நம்மளோட கனவு இன்னும் முழுசா நிறைவேறல. ஆனா அது சீக்கிரமே நனவாகலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம பதிலுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கோம்.
அப்போ கடைசி கேள்வி இதுதான். ஒரு நாள் விலங்குகளோட கனவுகளை நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடிஞ்சா அது மனுஷங்களான நமக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கும்? இந்த உலகத்தை நாம பாக்குற விதத்தையும் அது மாத்துமா? இந்த ஒரு அற்புதமான கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். யோசிச்சு பாருங்க.